விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கொழும்பு நகரம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்த ரணில் விக்ரமசிங்கா இருக்கவில்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்துக்கு பின்னால் இந்த ரணில், இந்த பிரேமதாசா, இந்த ஜே ஆர் ஜெயவர்தனாக்கள் இருக்கவில்லையா? அது சுண்டிக்குழி என்கின்ற பாடசாலையில் படித்த கிருஷாந்தி படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அது கதை அங்கு அவ்வாறு படுகொலை செய்யப்படுகின்றார்கள், சித்திரவதை செய்யப்படுகின்றார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்திலும் வதை முகாம்கள் இருந்தது.
வலையொலி நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான மாலை நேர வணக்கங்களோடு இந்த காணொலியை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு என்னென்ன விஷயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பட்லந்த ஆணைக்குழு தொடர்பான ஒரு விவாதம் நாடாளுமன்றத்துல இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதுல இன்றைக்கு எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் வந்து நிறைய விடயங்களை கதைத்திருக்கின்றார். குறிப்பாக யாழ்ப்பாண நூலக எரிப்பு தொடர்பாக எல்லாம் கதைத்திருக்கின்றார். அதன் பின்னணியில் யார் இருந்தார்கள் என்ற விடயங்களையுமே கதைச்சிருக்கின்றார். அந்த விடயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். அதை விட மிக முக்கியமான விடயம், இந்த பலாலி வீதி வந்து இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அது இல்லாம சில காணிகளையுமே வந்து ராணுவம் வந்து மக்களிடம் ஒப்படைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த காணிகள் எல்லாமே வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகவுமே பார்க்க போகின்றோம். அதை விட வந்து தென்னக்கோன் அவர்கள் வந்து தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் பிணையில வந்திருக்கின்றார். மற்றது ஒரு முக்கியமான விடயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சாமர சம்பத் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரணில் மஹிந்தனுடைய ஒரு முடியை கூட வந்து புடுங்க முடியாது என்ற மாதிரி ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். எல்லா விடயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்ப்போம். நாங்கள் நேரடியாக காணொலிக்குள்ள போவோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்ப வரைக்கும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாமலோ அல்லது இப்பதான் முதன் முதலா வாரீங்கன்னு சொல்லி சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் இனிமே இனிமே போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அல் ஜசீராவுக்கு அளித்த நேர்காணல்ல வந்து பேசுபொருள் ஆகிய விடயம் தான் இந்த பட்லந்த விவகாரம். அது தொடர்பில வந்து இன்றைக்கு நாடாளுமன்றல விவாதம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில இன்றைக்கு எங்களுடைய வடக்கினுடைய கடற்தொழிலாளர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் வந்து நிறைய விடயங்களை சொல்லி இருக்கின்றார். தங்களுடைய இந்த என்பிபி மீது வந்து நிறைய குற்றங்களை வைக்கிறீர்கள், ஆனால் இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட போது தொண்ணூற்றி ஏழாயிரம் புத்தகங்கள் வந்து பற்றி எரியப்பட்ட போது அதன் பின்னணியில் இருந்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ரணில் விக்ரமசிங்கே இருந்தார், பிரேமதாஸ் இருந்தார், ஜெயா ஜெயவர்தன் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தொடர்பாக வந்து உங்களுக்கு தெரியாதா என்ற மாதிரியான கேள்விகளை வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்துக்கு பின்னால யார் இருந்தவர், அதை விட இந்த மட்டக்களப்புல வந்து ஒரு பெண் கொலை செய்யப்பட்டது நேரடியாக அவர்கள் தொடர்புபட்டவர்கள். அதை விட கிருஷாந்தியினுடைய விடயங்கள் தொடர்பாகவுமே அந்த கிருஷாந்தி வந்து சுண்டுக்குழியில படிக்கின்ற மாணவி வந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாகவே வந்து அவர் பேசியிருக்கின்றார். இது எல்லாத்தையுமே வந்து யூஎன்பி அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினர் தான் வந்து செய்தார்கள் என்று சொல்லி அவர் நேரடியாகவே தன்னுடைய உரையில வந்து சொல்லி இருக்கின்றார். அவர்கள் குற்றம் அவர்களுடைய குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு அவர்கள் வந்து இந்த மக்களை வந்து கொன்றளித்தவர்களை அவர்களை புதைத்தவர்களை வந்து தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் உரையாற்றி இருக்கின்றார். அந்த காணொலியை பார்த்துவிட்டு வாருங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கொழும்பு நகரம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்த ரணில் விக்ரமசிங்கா இருக்கவில்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்துக்கு பின்னால் இந்த ரணில், இந்த பிரேமதாசா, இந்த ஜே ஆர் ஜெயவர்தனாக்கள் இருக்கவில்லையா? அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அது மாத்திரமா இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். பிரதி கொழுக்கும் தவிசாளர்களே, மட்டக்களப்பில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த மட்டக்களப்பில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு பெண் சகோதரி அவர்களை அவர்களை கொலை செய்து சித்திரவதை செய்தவர்கள் வேறு யாருமல்ல, அன்றைய காலகட்டம். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் சுண்டிக்குழி என்கின்ற பாடசாலையில் படித்த கிருசாந்தி படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அதுக்கு அதே அங்கு அவ்வாறு படுகொலை செய்யப்படுகின்றார்கள், சித்திரவதை செய்யப்படுகின்றார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்திலும் வதை முகாம்கள் இருந்தது. ஒவ்வொரு பிரதேசத்திலும் வதை முகாம்களை நிரம்பி காணப்படுகின்றது.
இப்படியாக பட்லந்த ஆணைக்குழு விவாதம் தொடர்பாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் வந்து கதைச்சிருக்கின்றார். இதை விட இன்றைக்கு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பலாலி யாழ்ப்பாணத்தினுடைய பலாலி வீதி வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இன்றைக்கு முப்பது வருட காலமாக இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த இந்த வீதி திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை விட சில காணிகளுமே வந்து விடுவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தினுடைய அச்சுவேலியினுடைய பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைமை காரியாலய இடம் தலைமை காரியாலய கட்டடமும் அதனோடு சுற்றியிருந்த எட்டு பரப்பு காணியுமே வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஆட்சிகளினுடைய நவக்கிரி சித்த மருத்துவமனைக்குரிய ரெண்டு ஏக்கர் காணிமை வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து மூலிகை சம்பந்தமான பயிர்கள் வந்து அந்த காணியில வந்து செய்யப்படுறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த காணிமை வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இராணுவ கட்டு இந்த இந்த பலாலி வீதி பாத்தீங்கன்னு சொன்னா உயர் இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக இருப்பதால சில கட்டுப்பாட்டுகளோட தான் வந்து இந்த வீதி வந்து திறக்கப்பட்டிருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணியில இருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீதியினூடாக பயணம் செய்ய முடியும்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றது. அதை விட அதுல முக்கியமான விடயம், அதுல நடைபாதை நடை நடக்கிற இந்த மக்கள் வந்து நடந்து பயணிக்க முடியாது, நடைபாதை பயணிகளுக்குரிய பயணம் வந்து அது கிடையாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை விட வந்து அந்த வாகனம் போகக்குள்ள நிறுத்தவோ அல்லது திரும்பவோ கூடாதுன்னு மாதிரியுமே சொல்லப்பட்டிருக்கு. அதை விட நாற்பது கிலோமீட்டர் வேகத்துலதான் போக முடியும் என்று சொல்லிவே சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமான விடயம் வந்து அதால போகின்ற வாகன அதாவது வாகன சாரதிகள் வந்து தங்களை அடையாளப்படுத்துவதற்கான ஆவணங்களை எப்போதும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற மாதிரி வந்து சொல்லி இருக்கின்றது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போக்குவரத்து பேருந்துகள் மாத்திரம்தான் போக முடியும், வேற இந்த பார ஊர்திகளுமே வந்து போக முடியாதுன்ற மாதிரியான சில கட்டுப்பாடுகளுடன் தான் இந்த பா இந்த வீதி வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மக்கள் வந்து அதை வந்து பொங்கல் வைத்து வந்து சந்தோஷமாக கொண்டாடி இருக்கிறார்கள். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைக்கு முப்பது வருட காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில இருந்து இன்றைக்கு தான் வந்து அது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில மக்கள் வந்து அதை சந்தோஷமாக கொண்டாடி இருக்கின்றார்கள். இருப்பினும் அஹ் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி ஒன்றை வைத்திருக்கின்றார். இந்த பலாலி வீதி வந்து இராணுவ உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி வர்த்தமானில எந்த ஒரு அறிவித்தலுமே இல்லை, அது வர்த்தமானில குறிப்பிடப்படவும் இல்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் ஏன் வந்து நடைபாதை நடைபாதை மக்களுக்கு அந்த பயணத்தை தரவில்லை? அதை விட ஆறு மணியில இருந்து அஞ்சு மணிக்கான பயணத்தை செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு யார் அந்த உரிமையை தந்தது, அதிகாரத்தை தந்தது என்ற மாதிரியான ஒரு கேள்வியையும் எழுப்பி இருக்கின்றார். முக்கியமான ஒரு விடயம் ஒன்றை கேட்டிருக்கிறார்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேர்தல் காலங்கள் வரும்போதுதான் நீங்க இந்த வீதிகளை திறந்து வைப்பீர்களா என்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து இவர் கேட்டிருக்கின்றார். அவர் அவர் கேட்ட கேள்வியினுடைய உண்மைத்தன்மை என்பது வந்து நிச்சயமாக ஆராயப்பட வேண்டியதுதான். என்று சொல்லி பாத்தீங்கன்னா இந்த அனுர அரசு மீதான தமிழ் மக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டிருந்த நிலையில இந்த தேர்தல் காலங்களை மையப்படுத்தி அந்த அதிருப்தியை போக்குற மாதிரி தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேணும் என்றதுக்காகவே வந்து இந்த வீதிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதாக எண்ண எண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இருப்பினும் எதற்காக வேணும் இந்த தேர்தலுக்கு சொல்லித்தான் வந்து தேர்தலை இப்படி செய்வேன் அப்படி செய்வேன் சொல்லித்தான் வந்து வாக்குகளை பெற்று பதவியை பெற்றார். இருப்பினும் அதற்காக வேணும் வந்து எங்களுடைய காணிகளை விடு விடுவிப்பதில் வந்து எங்களுக்கு சரியான சந்தோஷம்தான். ஆனாலும் இந்த இந்த கட்டுப்பாடுகள் என்பது பாத்தீங்கன்னா அந்த பழைய யுத்த காலத்துக்கே போன மாதிரியான ஒரு உணர்வு தான் ஏற்படுகின்றது. அதனால வாகனம் போனா திரும்பக்கூடாது. இப்ப எல்லாம் நாங்கள் தேசிய அடையாள அட்டை இல்லாம வந்து நாங்க எங்கேயுமே பயணிக்கக்கூடிய இலங்கைக்குள்ள பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆக அந்த வீதியில போய் நீ திருப்பி ஐசியை கொண்டு போகணுமா என்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்து இருக்கின்றது. அதோட அந்த அஞ்சு மணி கர்ஃபியூ டைம்ல அஞ்சு மணிக்கு மூ மூடிடுவாங்க அப்படியான ஒரு ஒரு பழைய யுத்த கால நிலைமை ஒன்றுக்கு வார மாதிரியான ஒரு உணர்வுமே ஏற்பட்டிருக்கின்றது. இருப்பினும் அந்த வீதி திறந்து வைக்கப்பட்டமை மக்களுடைய பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டமை வந்து வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா இன்றைக்கு பிணையில தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வந்து வெளியாகி இருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிணையில வெளிவந்திருக்கக்கூடிய சாமர சம்பத் அவர்களுமே வந்து இன்றைக்கு நாடாளுமன்றில் உரையாற்றி இருக்கின்றார். அவருக்கு வந்து நாடாளுமன்றில் உரையாற்றுவதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கையில நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் ரணில் மகிந்தவனுடைய ஒரு முடியையுமே வந்து ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். நீங்கள் என்னதான் கொள்ளையர்களை பிடிப்பது போன்றோ அல்லது வந்து ஊழல்வாதிகளை பிடிப்பது போன்று காட்டிக் கொண்டாலும் ரணில் மீதோ அல்லது மகிந்த மீதோ உங்களால் கை வைக்க முடியாதுன்னு சொல்லியும் இதுவரையில் கைதான நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து நான் மட்டும்தான் ஒரே ஒரு ஒருவர் சொல்லி சொல்லி இருக்கின்றார். அவர் சொன்னதுல வந்து உண்மையும் இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த அனுர அரசு அனுர அரசு வந்து இந்த பெரிய பெரிய திமிங்கலங்களை எல்லாம் விட்டுவிட்டு இந்த சின்ன சின்ன குற்றவாளிகளை பிடித்துக் கொண்டு அல்லது வந்து அந்த சொன்ன செய்ய சொன்னவர்களை விட்டுவிட்டு செய்தவர்களை பிடித்து வந்து படம் நாங்கள் ஒரு நல்ல அரசு போன்று வந்து பிம்பத்தை வந்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. முக்கியமாக இந்த ஏப்ரல் குண்டு தாக்குதல் கூட அதனுடைய முக்கிய சூத்திரதாரி யாரென அறிந்திருந்தும் அதனுடைய பின்னணியை வெளிப்படுத்தாமல் இந்த அதை செய்ய சொன்னவர்கள் அந்த குழுவை தலைமை தாங்கியவர்களை வந்து கைது செய்து படம் போடுகிறது போன்றுதான் இந்த அரசினுடைய செயற்பாடு இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மையப்படுத்தி வந்து நிறைய விடயங்கள் வந்து அமல்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. இருப்பினும் என்ன எதை வைத்து மையமாக கொண்டாலும் நாட்டிற்கு நல்ல விடயங்கள் நடந்தால் அது நன்மைக்குரிய விடயங்கள் என்று சொல்லிக்கொண்டு இப்படியாக விடயங்கள் நடக்கும் போது இந்த நாடாளுமன்ற விவாதங்கள், அரசியல் செய்திகள் எல்லாவற்றையும் தொகுத்து வழங்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.